கடந்த ஜூலை 21 அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin ஒன்றிய அரசுக்கு சில கோரிக்கைகளை வச்சிருந்தாரு. ஜூலை 23 அன்னைக்கு ஒன்றிய நிதி பட்ஜெட் அறிவிக்கப்பட இருந்த நிலையில 3 ஆண்டுகளாக விடுக்கப்படாமல் இருக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி, தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை திட்டத்திற்கான ஒப்புதல், கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல், தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள மற்றும் புதிய ரயில் திட்டங்களை விரைந்து செயல்படுத்த போதிய நிதி ஒதுக்கீடு, கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டங்களின் கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பை உயர்த்துதல்னு தமிழ்நாட்டு மக்களின் இந்த தேவைகள் நிறைவேற்றப்படணும்னு கோரிக்கை வச்சிருந்தாரு. இதெல்லாம் நீண்ட நாள் கோரிக்கைகள். இது இல்லாம தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கும் ஒன்றிய அரசு இன்னும் நிதி ஒதுக்கவே இல்லை. இந்த நிலையில இப்போ ஒன்றிய பட்ஜெட்டும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லப்படுற நிர்மலா சீதாராமனால அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு தெரியுமா? பெரிய பூஜ்ஜியம். நிதி என்ன? 1.5 மணி நேரம் பட்ஜெட் வாசிச்ச நிர்மலா சீதாராமன் தன்னோட உரையில எங்கேயுமே தமிழ் என்ற சொல்லையோ தமிழ்நாடு என்ற பெயரையோ கூட சொல்லல. தேர்தலுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு திருக்குறள் சொல்லிதான் பட்ஜெட் உரையவே நிர்மலா சீதாராமன் ஆரம்பிச்சாங்க. இப்ப தேர்தல் முடிஞ்சு ஓட்டு எதுவும் கிடைக்கலன உடனே உடனடியா தமிழ்நாடு மீதான வன்மத்தை கக்க தொடங்கியிருக்கு ஒன்றிய பாஜக அரசு. அதே நேரம் ChandrababuNaidu, Nithishkumar ஆதரவால ஆட்சியில் இருக்கும் ஒன்றிய பாஜக அரசு தன்னோட ஆட்சியை காப்பாத்திக்க ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஏகப்பட்ட நிதிகளை வாரி வழங்கியிருக்கு. ஆந்திர மாநில வளர்ச்சிக்காக ரூபாய் 15,000 கோடி சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. பீகார் மாநில வெள்ள பாதிப்புகளை தடுக்க 11,000 கோடி நிதியும், பீகார் மாநில சாலை திட்டங்களுக்கு ரூபாய் 26,000 கோடி நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது இந்தியாவுக்கான பட்ஜெட்டா இல்ல ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான பட்ஜெட்டான்னு கேட்கிற அளவுக்கு பட்ஜெட் உரையில இந்த ரெண்டு மாநில பெயர்கள் தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, பஞ்சாப், டெல்லின்னு எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் பெயரை ஒரு முறை கூட சொல்லாத நிர்மலா சீதாராமன் பீகார்னு குறைஞ்சது 5 முறையும் ஆந்திரானு குறைஞ்சது 5 முறையும் சொல்லியிருக்காங்க. பீகார் மாநிலத்தில் மட்டும் ஏற்கனவே உருவாக்கப்படும் 2 விரைவு சாலைகள் இல்லாம மேலும் 3 அதிவேக சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆனா தமிழ்நாட்டுக்கு புதுசா ஒரு சாலை திட்டமும் இல்லை. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கும் நிதி கிடையாது. ஆனா மாசம் தவறாம தமிழ்நாட்டில் இருக்க டோல் கட்டணத்தை மட்டும் உயர்த்தது ஒன்றிய அரசு. ஜூலை 2023 நிலவரப்படி இந்தியாவில் மொத்தம் 5173 கிலோமீட்டருக்கு அதிவேக நெடுஞ்சாலைகள், அதாவது எக்ஸ்பிரஸ் வேக்கள் இருக்கு. இதெல்லாம் 6-8 வழி சாலைகள். அந்த சாலைகள்ல 120 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் நீங்க போகலாம். இதனால பயண நேரம் குறையும். இந்த சாலைகள் யூபில 8, மகாராஷ்டிராவில் 6, ராஜஸ்தான்ல 3, ஹரியானா 7, சத்தீஸ்கர் 2, கர்நாடகா 5ன்னு எல்லா இந்திய மாநிலங்களிலும் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் ஒண்ணு கூட கிடையாது. பீகார் விமான நிலையங்கள், மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க கூடுதல் நிதி ஒதுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பல ஆண்டுகளா வெறும் செங்கலோட நிக்குது. இப்பதான் கொஞ்சம் சிமெண்ட் மூட்டை வந்து இறங்கியிருக்கான். பீகார்ல 400 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யும் வகையில ஆலைகள் அமைக்க ரூபாய் 21,400 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதா சொல்றாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல உதய் மின் திட்டம் மூலமா மின்சார கட்டணத்தை ஒவ்வொரு வருஷமும் உயர்த்தணும்னு மிரட்டுறாங்க.
தமிழ்நாட்டுல வெள்ள பாதிப்புக்காக ரூபாய் 39,000 கோடி வேணும்னு கேட்ட நிலையில கடந்த ஏப்ரல் மாதம் வெறும் 276 கோடி ஒதுக்குனாங்க பாஜக. இப்ப தமிழகத்துக்கு இல்லாத நிதி பீகாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வெள்ளம் வந்து பீகார்ல செத்தாதான் கணக்கு, தமிழ்நாட்டுல செத்தா கணக்கு கிடையாதுன்னு சொல்ற மாதிரி தானே இது இருக்கு. தமிழ்நாட்டுல இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் தொடர்ந்து நடந்து வருது. ஆரம்பத்திலிருந்தே modi அரசு அதுக்கு நிதி ஒதுக்காத நிலையில சர்வதேச வங்கிகளிடமிருந்து தமிழ்நாடு அரசு பெற்ற நிதியோட மாநில அரசின் நிதியையும் வச்சு மெட்ரோ பணிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த நிலைமையில 3 ஆண்டுகளை தாண்டி இப்பயும் நிதியே வழங்காம ஏமாத்திருக்கு ஒன்றிய அரசு. இது ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகளை மையப்படுத்திய பட்ஜெட்னு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல தான் modi இந்தியாவுல ஏழைகளே இல்ல, எல்லோரையும் நாங்க பணக்காரனாக்கிட்டோம்னு சொன்னாரு. அப்ப இல்லாத ஏழைகளுக்கு எதுக்கு பட்ஜெட் அறிவிச்சாங்க? வறுமை ஒழிப்பு திட்டத்தின் மூலம் 80 கோடி பேர் பயன்பெற்றதா நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. ஆனா modi தலைமையிலான பாஜக ஆட்சியில இந்தியாவில் 50% அதிகமான மக்கள் 3 வேளை உணவு சாப்பிடுவதில்லைன்னு இந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுச்சு. இந்த பட்ஜெட் அறிவிப்புக்கு பிறகு விலை குறைந்தது தங்கம், வெள்ளி, பிளாட்டினமும், விலை குறையும்னு சொல்லப்படுறது செல்போன், சார்ஜர் போன்ற பொருட்களும் தான். சோத்துக்கு வழி இல்லாத 50% இந்தியர்கள் பசியோட இருக்கும்போது எதை விலை குறைக்கிறாங்க பாருங்க. பட்ஜெட்ல ரயில்வே துறை பத்தின அறிவிப்பும் எதுவுமே இல்ல. மாசா மாசம் ரயில் விபத்துகள் நடந்து பல பேர் இறந்துட்டு இருக்க நிலையில அப்படி ஒரு துறை இருக்கிறதையே மறந்துடுச்சு modi அரசு. அறிவிக்கப்பட்ட 1-2 நல்ல திட்டங்களும் திமுக, காங்கிரஸ் கட்சிகளிடமிருந்து காப்பி அடித்த காப்பி பேஸ்ட் திட்டங்களா தான் இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு நாடு முழுவதும் சிறப்பு தங்கும் விடுதிகள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாட்டுல ஏற்கனவே நடைமுறையில இருக்கு. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு 1 கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் மூலமா பயிற்சிகள் வழங்கப்படும். இதன் மூலமா சுமார் 500 துறைகளில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை தான் தமிழ்நாடு அரசு நான் முதல்வன் திட்டம்னு செயல்படுத்திட்டு இருக்கு. 2024 ஏப்ரல் மாதத்தின்படி பீகாரின் GST வசூல் 1992 கோடி. ஆனா தமிழ்நாட்டின் GST வசூல் 12,210 கோடி. ஆனா ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு தெரியுமா? பீகாருக்கு மட்டும் சுமார் 55,000 கோடி, தமிழ்நாட்டுக்கு பெரிய பூஜ்ஜியம். இது அப்பட்டமா வரி பிடுங்க மட்டும்தான் நாங்க தமிழ்நாட்டை பயன்படுத்திப்போம், அதை பிடுங்கி வட மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்போம், உங்களுக்கு வேண்டியதை நீங்களே செஞ்சுக்கங்கன்னு சொல்ற திமிர்த்தனம் தானே. ஓட்டு போட்டா நிதி திட்டங்கள் எல்லாம் கிடைக்கும், ஓட்டு போடலனா பெரிய நாமம் தான் கிடைக்கும்னு சொல்ற புறக்கணிப்பு குரல் தானே இது. ஒன்றிய அரசு எப்போதுமே தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் நிலையில தமிழ்நாடு அதோட சொந்த வருவாயிலிருந்து தான் தங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றிக்கிறாங்க. அப்படி தமிழ்நாடு அரசோட முக்கியமான வருவாய் பத்திரப்பதிவுகள் மூலமா கிடைக்குது. அது நிர்மலா சீதாராமன் கண்ணை பல நாள் உறுத்திருக்கும் போல. பத்திரப்பதிவு கட்டணங்களை மாநில அரசு குறைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு தான் பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாம் தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்டாங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.